வெற்றி துளசி சீரியல்லேருந்து விறுவிறுப்பான ஒரு ப்ரொமோ தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வெற்றியோட அப்பா இருக்காங்களா, அவங்க ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு தாங்க. அந்த பிரச்சனையிலேருந்து துளசி வந்து காப்பாற்றவும் துளசி மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட ஆரம்பிச்சிருது. இது மீனாட்சிக்கு ரொம்பவே எரிச்சல் அடைய வைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அபிராமிக்கு இது ரொம்பவே வந்து எரிச்சலான ஒரு விஷயமா இருக்குது. அதே நேரத்தில் இங்கே பார்த்தோம்னா மகேஷ் அஞ்சலியும் தான் காட்டுறாங்க. மகேஷை பற்றின எல்லா உண்மையும் ஆதாரத்தோட வீடியோவில் வந்து அவங்க அஞ்சலி பார்த்துருந்தாங்க. தன்னுடைய பாட்டியோட இந்த நிலைமைக்கும் மகேஷ் தான் காரணமா அப்படின்னு உண்மையை கண்டுபிடிச்சதுமே அஞ்சலிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லா உண்மையை கண்டுபிடிச்சிட்டா நம்மளை பற்றி அப்படின்னு மகேஷ் வந்து அஞ்சலியை ரூமில் வச்சு பூட்டி வைக்க போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா அஞ்சலி வந்து மகேஷ்கிட்ட இருந்து தப்பிப்பாங்களா? அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பாட்டியையும் முருகனுடைய அம்மாவையும் அஞ்சலி எப்படி காப்பாற்ற போகிறாங்க, அவங்க வந்து வெற்றிக்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்க போகிறாங்களா, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றியும் அவங்க அப்பாவையும் தான் காட்டுறாங்க. அவங்க அப்பா பார்த்தோம்னா வெற்றிக்கிட்ட சொல்கிறாங்க, எலெக்ஷனில் நீ தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிடவும் இது வந்து மீனாட்சிக்கு ரொம்பவே கோபத்தை ஏற்படுத்துது. அப்போ மீனாட்சி வந்து தன்னுடைய கணவர் கதிர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் போய் உங்கள் அப்பா கிட்ட சொல்லுங்கள், இந்த எலெக்ஷனில் நான் நிற்கிறேன்னு சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ கதிர் சொல்கிறாங்க, அது முடியாது, எங்கள் அப்பா என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் இதனால மீனாட்சிக்கு ரொம்பவே எரிச்சலோடு இருக்கிறாங்க. எப்படியாவது இந்த வெற்றியை வந்து அதாவது வீட்டை விட்டு அனுப்பி விட்டுறணும், அவனை டம்மி ஆக்கிரணும்னு சொல்லி தான் துளசிக்கு ஏதேதோ திட்டம் போட்டு துளசியும் நம்ம வெற்றியும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணணும். ஆனால் அதுக்கப்புறமும் வந்து நம்ம வந்து டம்மியாக தானே இருந்துட்டு இருக்கிறோம், நம்மளுடைய அதிகாரம் கொடி கட்டி பறக்கும்னு சொல்லி நினச்சோம், ஆனால் எதுவுமே நடக்காமல் இருக்குதே, இப்போ இவங்களை ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி நினைக்கிறாங்க. அதே போல் இங்கே பார்த்தோம்னா திவ்யாவை தான் காட்டுறாங்க. மீனாட்சி வந்து திவ்யா கிட்ட இங்கே நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால நீ தான் இந்த எலெக்ஷனில் வெற்றி எதிர்த்து நீ போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வெற்றியோட அப்பா வந்து எலெக்ஷனுக்கு அதாவது எல்லாருக்கும் பணம் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு பணத்தை எல்லாத்தையும் வந்து வீட்டில் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது மீனாட்சிக்கு தெரிய வரவும் மீனாட்சி வந்து திவ்யாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரிக்கு பணம் கொடுக்கறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு, இப்படி மட்டும் பணத்தை கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கேன் கண்டிப்பாக வெற்றி தான் ஜெயிப்பான் அப்படிங்கவும் உடனே திவ்யா வந்து சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி அதாவது வெற்றியோட வீட்டில் வந்து இந்த மாதிரிக்கு பணம் இருக்குது அப்படின்னு சொல்லவும் அவங்களும் பார்த்தோம்னா ரெய்டு பண்ணுறதுக்காக வந்துருந்தாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத வெற்றியை அவங்க அப்பா அப்புறமா அவங்க குடும்பத்தோட அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ வெற்றி வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னப்பா நம்ம வீட்டில் பணம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா நம்ம வீட்டில் பணம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, இப்போ நம்ம இவங்க கிட்ட கையங்குளமா சிக்கிட்டோம்னா அவ்வளோதான், எல்லாமே வந்து வேலை முடிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே பதட்டமா இருக்கிறாங்க. அப்போ அந்த அதிகாரிகளும் வந்து எல்லா இடத்தையும் வந்து அவங்க செக் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு மீனாட்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ நம்ம நினைச்சதெல்லாம் இப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வீடு ஃபுல்லாக அவங்க தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே பணம் கிடைக்கவே இல்லை. அப்போ உடனே வந்து அந்த அதிகாரிகள் வந்து சொல்றாங்க, எங்க தேடியும் பணம் கிடைக்கலங்க, ஏதோ தப்பான ஒரு தகவலை கேட்டு நாங்களும் வந்து உங்களை செக் பண்ணதுக்காக வந்துட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. இதனால வந்து வெற்றியும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க சந்தோஷப்பட்டாலும் ஆனா போனதுக்கு அப்புறமா வெற்றியோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பணம் நம்ம வீட்டில் இருந்தது உண்மைதான், ஆனால் அவங்க கையில் கிடைக்காத நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குது. ஆனால் அவ்வளோக்கான பணம் எங்கே போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கவும் உடனே துளசி சொல்கிறாங்க, பணம் எல்லாமே என்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வெற்றியும் அவங்க அப்பா குடும்பத்தோட எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வெற்றி வந்து கேட்குறாங்க, என்ன துளசி சொல்கிற, பணம் எல்லாம் நீங்கள் தான் மறைச்சி வச்சிருக்கீங்களா அப்படிங்கும்போது, ஆமாம் பணத்தை எல்லாத்தையும் நான் தான் மறைச்சி வச்சிருக்கிறேன் அப்படின்னு அந்த இடத்த வந்து அவங்க காட்டவும் அந்த பணத்தையும் கொண்டு கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே வெற்றியோட அப்பா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியம்மா இந்த பிரச்சனையிலேருந்து எங்களை காப்பாற்றிட்ட, உனக்கு ரொம்பவே thanks சொல்கிறேன் அப்படிங்கும்போது அப்போ வந்து துளசி சொல்கிறாங்க, இந்த பணத்தை வேணால் நான் காப்பாற்றி கொடுத்துருக்கலாம், ஆனால் அந்த பணம் வந்து நீங்கள் வந்து யாருக்கிட்ட கொடுக்கணும்னு சொன்னீங்களோ அது தப்பான விஷயமாக்கும் அப்படிங்கிறாங்க. எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் உழைக்கணும், நீங்கள் செஞ்ச நல்லதெல்லாம் நினச்சி பார்த்து அவங்க உங்களுக்கு ஓட்டு போடணுமே தவிர நீங்கள் பணத்தை கொடுத்து அவங்ககிட்ட ஓட்டு கேட்குறது எனக்கு சுத்தமாக இதில் விருப்பமும் இல்லை, இது எனக்கு பிடிக்கவும் இல்லை அப்படின்னு துளசி சொல்லவும் இதை கிட்டதுமே வெற்றி வந்து தம்ம அப்பா கிட்ட இந்த அளவுக்கு துளசி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது அபிராமிக்கு ரொம்பவே எரிச்சலாக இருக்குது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, இதை பற்றி உனக்கு என்ன தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போறியா இல்லையா, ஏதோ பணத்தை வந்து காப்பாற்றிட்டேன்னா அதுக்காக உனக்கு ரொம்ப நல்ல பேர் கிடைச்சிரும், உனக்கு இந்த குடும்பத்தில் வந்து ரொம்ப அதிகாரம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து துளசியை போட்டு திட்டவும் உடனே வந்து பார்த்தோம்னா வெற்றியோட அப்பா வந்து தடுக்கிறாங்க. அபிராமி நீ கொஞ்சம் அமைதியாருன்னு சொல்லி தடுக்கவும் உடனே துளசி கிட்ட சொல்றாங்க, துளசி நீ சொன்னது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குமா, நீ சொன்ன மாதிரிக்கே பணத்தை கொடுக்காமையே நம்ம செஞ்ச நல்லதுன்னு சொல்லி அவங்க கிட்ட நான் ஓட்டு கேட்குறேம்மா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மீனாட்சியும் அபிராமியும் ரொம்பவே பதட்டம் அடைகிறாங்க. என்னது திடீர்னு இவர் இந்த மாதிரிக்கு முடிவெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லவும் மீனாட்சி இப்போ நினைக்கிறாங்க, போற போக்க பார்த்தாய்க்கு துளசியை ஒரு மருமகளை ஏத்துப்பார் போலுக்கு, இவர் மனசுல ரொம்பவே நல்ல ஒரு இடத்த பிடிச்சிட்டா போலுக்கு, ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு, எப்படியாவது துளசியை வச்சு வெற்றியை நம்ம வந்து ஆஃப் பண்ணணும்னு சொல்லி நினைச்சுதான் நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா இங்க நம்ம நினைச்சதுக்கு நடக்காம எல்லாம் ஆப்போசிட்டா நடந்துட்டு இருக்குதே. துளசி வர வர வந்து இந்த வீட்டுல இடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாள், உன்னை அத்தையோட மனசையும் மாத்திட்டானா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுது. ஏற்கனவே வெற்றியோட கொடி தான் அங்க பறந்துட்டு இருக்குது, இப்ப துளசி கிட்ட எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துருவாங்க போலுக்கு, போற போக்கே சரியில்லையே, இது நடக்க விடக்கூடாது, அடுத்தது ஏதாவது பண்ணணுமென்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வெற்றி வந்து துளசி கிட்ட சொல்றாங்க, துளசி உங்களுக்கு ரொம்பவே thanks சொல்றேன் அப்படிங்கவும் உடனே துளசி பாக்குறாங்க, எதுக்காக எனக்கு thanks சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா இவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்து நீங்க காப்பாத்திருக்கிறீங்க, இந்த பணத்தை மட்டும் இந்த அதிகாரிகள் பிடிச்சிருந்தாங்கன்னா அவ்வளவுதான், குடும்ப மான மரியாதையே போயிருக்கும். அது மட்டும் இல்லாம அப்பா கிட்ட நீங்க வந்து ஓட்டு எப்படி கேட்கணும்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அது அப்பாவும் சம்மதிச்சார்ல, அது நீங்க சொன்ன விதம் அப்பாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, இதுதான் துளசிங்கிறது அப்படின்னு சொல்லவும் இப்பவுமே போட்டியில ஜெயிச்ச மாதிரிக்கு தான் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து துளசி கிட்ட ரொம்பவே ஹாப்பியா பேசிட்டு இருக்கிறாங்க. இதனால துளசியும் வந்து அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்துங்க பார்த்தோம்னா அஞ்சலியை தான் காட்டுறாங்க.
அப்ப பாட்டி வந்து அஞ்சலி மகேஷ் அப்படின்னு அவங்க பேரையே உச்சரிக்கிறாங்க தூக்கத்திலேயே. உடனே வந்து அஞ்சலி ஓடி வராங்க. பாட்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே பாட்டி திரும்பவும் வந்து தூக்கத்திலே போயிருந்தாங்க. அப்போ அவங்க திரும்பும் போது பார்த்தோம்னா ஏதோ ஒரு பாட்டில் வந்து கீழே விழுற மாதிரி இருக்குது. அந்த பாட்டில் வந்து பாக்குறாங்க. பார்த்தோம்னா அதுல ஏதோ ஒரு கேமரா இருந்த மாதிரி இருக்குது. இது என்னது, கேமரா கீழே விழுந்து கிடக்குது, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலி ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மகேஷை தான் காட்டுறாங்க. மகேஷ் வந்து பாட்டியை பார்த்துட்டு வார அப்படின்னு சொல்லவும் உடனே அஞ்சலி சரி அப்படிங்கிறாங்க. அப்ப பாட்டி பக்கத்துல உட்காந்துக்கிட்டு மகேஷ் வந்து சொல்றாங்க, என்ன என்னை பத்தி உண்மையை சொல்லலாம்னு சொல்லிட்டு நினைச்சியா? பாத்தியா, நீ இப்ப தூக்கத்துல இருக்கிற, நீ தூக்கத்துல இருக்கப்பட்டவா, நீ ஒரேடியா நீ தூக்கத்துல தான் இருக்கணும், நீ முழிச்சு என்னை பத்தி உண்மையை சொல்லணும்னு மட்டும் நினைச்சேன்னு வச்சுக்கேன், உன் கதையே நான் வந்து முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் சிரிச்சுக்கிட்டே போறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மகேஷும் அஞ்சலியும் தூங்கிட்டு இருக்கும் போது அப்ப அஞ்சலி வந்து நினைக்கிறாங்க, எதுக்காக பாட்டி எப்ப பார்த்தாலும் ஏன் பெரிய அவர் பெரிய சொல்லிட்டே இருக்கிறாரு, என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியல. அது மட்டும் இல்லாமல் பாட்டியோட ரூமில் அந்த கேமரா வர கிடச்சிது, என்ன நடந்திருக்கும், சரி இவ ஃபோனை வந்து செக் பண்ணாக்கி ஏதாவது தெரியுமா என்ன அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ஃப்ரெண்டு வந்து திடீர்னு போயிட்டாரு கார்த்தி, என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஃபோனை வந்து மெதுவாக எடுக்கிறாங்க. எடுத்ததுமே அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே அஞ்சலிக்கு தூக்கி வாரி போடுது. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பாட்டியோட கதை முடிஞ்சது எல்லாமே வந்து அந்த மொபைலை வந்து பதிவாக இருக்குது. ஏன்னா மகேஷ் தான் வீடியோ ஃபுல்லாக, அதாவது வீடு ஃபுல்லாகவே அவங்க கேமரா வச்சிருக்கனால எல்லாமே வந்து அந்த வீடியோவில் வந்து அந்த மொபைலில் வந்து தெரியுது வீடியோ. இதை பார்த்ததுமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் இந்த ஃபோனில் வந்து தெரிஞ்சிட்டு இருக்குது. அப்போ வீட்டில் நம்ம என்னென்ன பண்ணுறோங்கிறது எல்லாமே இவர் செக் பண்ணிட்டு இருக்கிறாரு. வீடு ஃபுல்லாக நம்மளுக்கு தெரியாமல் கேமரா வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாட்டியோட கதையை முடிச்சது இவர் தானா, அது இல்லாமல் கார்த்தியை வந்து அடித்து விரட்டி விட்டுருக்கிறாரு. இவ்வளோ மோசமாக இவர் இருக்கிறாருன்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலி வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்னுமேலும் இவர் கூட நம்ம இருக்கிறது வந்து ரொம்ப ரிஸ்கான விஷயமாக்கும், இவர்கிட்ட இருந்து எப்படியாவது பாட்டியை காப்பாற்றியே தீரணுமே, அதனால தான் பாட்டியை வந்து அப்பா அந்த தன்னுடைய வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போறேன்னு சொல்லும் போது கூட இவர் அங்கே விட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப நல்ல ஒரு கணக்கா பாட்டியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. இப்போ வந்து இவர்கிட்ட இருந்து இப்போ தப்பிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்படி சூப்பராகவே ரொம்ப விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அஞ்சலி வந்து எப்படியாவது மகேஷ்ட இருந்து தன்னுடைய உயிரையும் தன் குழந்தையும் எல்லாத்தையும் வந்து காப்பாற்றணும்னா நம்ம வெற்றி கிட்ட தான் உதவி கேட்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலி வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.